அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணுகி வசல்ல அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார் அல்லாஹுடைய தூதரே நான் ஒரு பெண்ணை தவறுதலாக முத்தமிட்டு விட்டேன் எனக்கு தண்டனையை கொடுங்கள் அதற்குரிய தீர்வை கொடுங்கள் என்று அல்லாஹுடைய இடத்திலே வருகிறார் அணுகி வசல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை தொழுகையின் நேரம் வருகிறது அவர் தொழுகையில் கலந்து கொள்கிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே தொழுகை முடிந்ததற்கு பிறகு வருகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் தோழரே அல்லாஹ் குரானுடைய வசனத்தை இறக்கிறார் தொழுகையை குறித்து இன்னல் ஹசனாத்தின் செய்ய ஆச் பாவங்களை நன்மைகள் அளித்துவிடும் இந்த குரானுடைய வசனங்களை ஓதினார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவருக்கு அல்லாஹுடைய தூதரிடத்திலே அவர் கேட்டார் அல்லாஹுடைய தூதரே இது எனக்கு மட்டும் உரித்தானதா என்று சொன்னார்கள் இல்லை என் உம்மத்தை சார்ந்த எல்லோருக்கும் இது உரித்தார் தொழுகை அந்த பாவத்தை நீக்கும் இறைவனின் இறைவனின் பக்கம் அவனை நெருக்கமாக்கும் இறைவனிடத்திலே அவனை சுத்தப்படுத்தும்